வீடியோ எடுக்கிறதுக்கு.
Welcome back to my channel. நம்ம வந்து இப்போது இறால் தொக்கு செய்ய போகிறோம். நம்ம மீன் மார்க்கெட்டில் போயிட்டு இறால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சுத்தமாக அது மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு, அது உள்ளே ஒரு கருப்பு நரம்பு இருக்கும், அதெல்லாம் நீக்கிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி மஞ்சாத்தூள் போட்டு சுத்தமாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சாத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ இதில் தான் வந்து நம்ம வந்து இறால் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரானில் வந்து பெப்பர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கேஸில் வந்து ஒரு தவா வச்சிட்டோம். ஒரு 50 கிராம் ஆயில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடு சூடு
அதில் வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, வாசனை பொருளுங்க சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 4 வெங்காயம் நல்லா பொடியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வதங்கின்னு இருக்குது. மீடியமாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு. பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிட்டு பிறகு நம்ம வந்து ப்ரான் சேர்த்துக்கலாம். பாருங்க, ப்ரான் சேர்த்த உடனே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஹாஃப் கேஜி ப்ரானில் செஞ்சுருக்கிறோம். பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு
மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்பெஷல் மசாலாங்க ப்ரானுக்கு. மிளகு, சீரகம், சோம்பு. மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன். மூணுமே நம்ம வந்து கடாயில் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப தூளாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் பிறகு நம்ம 2 மினிட்ஸ் பிறகு இந்த வறுத்து அரைச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இதாங்க நம்ம இறாலுக்கு வந்து ஸ்பெஷல் மசாலா. பாருங்க, ப்ரான் நம்மளுக்கு வேகத்துக்காக சும்மா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வேக வச்சாலும் லப்பர் மாதிரி ஆகிடுங்க. நம்ம வேக வைக்காத விட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும். அது மீடியமான ஒரு ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சா தான் நம்மளுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். ப்ரான் செய்யறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். பாருங்கள், நம்ம அந்த 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்தா அது வந்து நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்துச்சு, நம்மளுக்கு கிரேவி ஸ்ட்ரக்சரில் வந்துச்சு. இந்த கடைசியாக வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, ஒரு சின்ன பச்சை மிளகா எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி கடைசியில் சேர்த்துக்கலாம். கடைசியில் சேர்த்து வதக்கி இறக்குனா சூப்பரான சுவையான இறால் தொக்கு ரெடி. இறால் பெப்பர் மசாலா. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தாங்க இது கிடைக்கும். கை தேர்ந்த ஸ்டார் ஹோட்டலு செஃப்புங்கிட்ட தான் இது செய்யறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சுருக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் வந்து ஸ்டார் ஹோட்டல் சுவையை வீட்டிலேயே கொண்டு வரலாம். ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் இறால் வச்சீங்கன்னா இதேமாரி மசாலா அளவு ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான இறால் தொக்கு, சிக்கன் இறால் பெப்பர் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றி.